ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாலு வயது மகனும் அவனுடைய அப்பாவும் ஒரு புதிய காரை துடைத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிறுவன் ஒரு சிறு கல்லை எடுத்து காரின் கதவு பக்கத்தில் சுரண்டி கொண்டிருந்தான். சத்தத்தை கேட்ட அப்பாவுக்கு மிகுந்த கோபம் தலைக்கேறியது. கடுப்பில் மகனை கையை பிடித்துக்கொண்டு நான்கு முறை உள்ளங்கையில் விளாசிவிட்டார். அப்பொழுதுதான் கவனித்தார் அவர் அடித்தது ஸ்பானரை கொண்டு என்பதை. வலியில் துடித்த மகனை மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டு ஓடினார். பல எலும்புகள் முறிந்து விட்டதால் இனி விரல்களை குணப்படுத்த முடியாது என்று மருத்துவர்கள் கைவிரித்து விட்டார்கள். மகன் வலி நிறைந்த கண்களுடன் அப்பாவை பார்த்து, அப்பா, என்னுடைய விரல்கள் திரும்ப வளர்ந்து விடும்லப்பா என்று கேட்டவுடன் கண்ணீருடன் மௌனமாக வெளியேறி வந்தார். வெளியில் நின்றிருந்த காரை பார்த்து பல தடவை எட்டி எட்டி உதைத்தார். கண்ணீருடன் தலையில் கையை வைத்துக்கொண்டு காரின் முன்பு உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் அந்த கீறல்களை கவனித்தார், என்ன எழுதியிருக்கிறது என்று. அந்த வாசகம், I love you அப்பா. மனிதர்களை பயன்படுத்துகிறோம், பொருள்களை நேசிக்கின்றோம். எப்பொழுதுதான் மனிதர்களை நேசித்து பொருள்களை பயன்படுத்தப் போகிறோமோ என்று.